காளான் கிரேவிக்கு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கி பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி அதை அரைச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே சைடில் இன்னொரு பேனில் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு தேவையான காளானை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் போட்டுக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் நேரம் வதக்கணும். காளான் தண்ணி விடும். இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் அதை அடுப்பில் வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி அதை ஊற்றிக்கலாம். காளானில் தண்ணி வற்றி காளான் ரெடி ஆகிடுச்சு. கிரேவி கொதிச்சதுமே இந்த காளானெல்லாம் கிரேவியில் போட்டுடலாம். ஸோ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு.